உங்க லட்சணம் தான் என்ன தெரிஞ்சு போச்சே. இனிமே எப்படிங்க நான் உங்க கூட வாழ்வேன்? நீங்கெல்லாம் ஒரு ஆம்பளை, நம்பி வந்தவளை தவிக்க விட்டுட்டு எவ கூடவோ கூத்தடிச்சிட்டு இருக்கீங்களே. என்ன உண்மையை சொன்ன உடனே பேச்சே காணோம். உங்களை சொல்லி குத்தம் இல்லைங்க.
ஏய் நிறுத்து. இப்போ உனக்கு என்ன? அவ வயத்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியணும் அதானே? நான் தாண்டி அப்பா.
இப்பவாவது ஒத்துக்கிட்டீங்களே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷங்க. கேட்டுக்கம்மா, இப்பவாவது உன் மாப்பிள்ளையோட லட்சணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. என்னமோ உலகத்திலே இல்லாத மாப்பிள்ளை மாதிரி தலையில வச்சுட்டு ஆடுனீங்களே, என்னம்மா கேவலமான காரியம் பண்ணிருக்காருன்னு இப்போ அதை புரிஞ்சுக்கோங்க. இனிமே இவரோட ஒரு நிமிஷம் கூட என்னால சேர்ந்து வாழ முடியாது.
காயத்ரி,
அம்மா நிறுத்துங்கம்மா, இனிமே நீங்க எதுவும் பேசாதீங்க. இப்ப கேக்குற சொல்லுங்கம்மா, இந்த கேடு கெட்ட கல்யாணி கூட இருக்க போறீங்களா இல்ல ஏன் கூட வர போறீங்களான்னு நீங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி சொல்லுங்க. உங்களை திருத்தவே முடியாதுமா. கேவலமான இந்த மனுஷனை நம்பி என்ன உதாசீனப்படுத்திட்டீங்கல்ல. எக்கேடா கெட்ட ஒழிங்க.
மாப்பிள்ள, காயத்ரி கோமா பேசினான்றதுக்காக தானே நீங்க இந்த மாதிரி சொன்னீங்க?
எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும் மாப்ள. உங்ககிட்ட எந்த தப்பும் இல்ல. புருஷனை என்ன வார்த்தை பேசுறதுன்னு ஒரு வரமுறை தெரியாம காயத்ரி பேசிட்டு போயிருக்கா. அவ பேச்சு யாரையுமே கோவப்படுத்திடும். அந்த கோபத்துலதான் நீங்க அப்படி சொன்னீங்கன்னு எனக்கு என்னமோ புரிஞ்சுது. இருந்தாலும்
என்னங்க உங்க பொண்ணு மாதிரி நீங்களும் மாப்பிள்ள சந்தேகப்படுறீங்களா?
இல்லம்மா, இல்ல, நான் சந்தேகப்படலம்மா.
பின்ன இருந்தாலும் ஏன் இழுக்கிறீங்க?
அத்தை, மாமா ஒண்ணு சொல்லாதீங்க. இப்ப இருக்கிற பிரச்சனை எல்லாம் என்னை பத்தி இல்ல, கல்யாணியை பத்தி. கல்யாணி இந்த கதிக்கு ஆளாக்கணும் யாருங்கிறத முதல்ல விசாரிங்க.
இங்க பாரு கல்யாணி, இங்க பாரு, அழக்கூடாதுமா. இப்ப நாங்க யாரும் உன்னை தப்பா நினைக்கல, நினைக்கவும் மாட்டோம். நீ அப்படிலாம் தப்பான வழிக்கு போக மாட்டேன்னு இப்பவும் நாங்க உன்னை நம்புறோம். இங்க பாரு, உனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுமா. கல்யாணி சொல்லுமா. கல்யாணி என்ன நடந்ததுன்னு சொல்லுமா.
மாமா, தெரிஞ்சோ தெரியாமலோ இதுக்கு காரணம் நீங்க தான் சொல்லிட்டீங்க. ஆனா உங்க பேர் உள்ளவர் தான் மாமா இதுக்கும் காரணம். ஆமா மாமா, அவர் பேர் கூட சேதுதான். வைஷாலிங்கிற பேர்ல கதை எழுதிட்டு இருக்காரு. நம்ம காம்பவுண்ட் மாடியில தான் குடியிருந்தாரு. முதல்ல சாதாரணமா தான் பழக ஆரம்பிச்சோம். ஒரு நாள் அவர் குளிர் ஜுரத்தால நடுங்கிட்டு இருந்தாரு. அப்போ நான் அவர் ரூமுக்கு போயிருந்தேன். என்னங்க இவ்வளவு மோசமா இருக்கு? டாக்டர் போய் பாத்தீங்களா? மாத்திரை ஏதாவது போட்டீங்களா? ஐயோ, ஜுரம் ரொம்ப அதிகமா இருக்கே. நீங்க முதல்ல எந்திரிக்க, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
இல்லைங்க, மாத்திரை சாப்பிட்டு தான் படுத்திருக்கேன். சுடு தண்ணி குடிச்சிட்டு படுத்தா எல்லாம் சரியாயிடும்.
இந்தாங்க, பாத்து எந்திரிங்க.
என்ன சாப்பிட்டு மாத்திரை போட்டீங்க?
பிரெட்டு தாங்க.
பிரெட் சாப்பிட்டா எப்படி டைஜஷன் ஆகும்? இருங்க, நான் போய் கஞ்சி கொண்டு வரேன்.
ஒரு நிமிஷம், அங்க தைலம் இருக்கிறது கொடுத்துட்டு போங்க.
ம்,
கொடுங்க.
இருங்க, நான் தேய்ச்சி வர்றேன்.
இல்லை பரவாயில்லைங்க.
படுங்க, நான் தேய்ச்சி வர்றேன்.
ஆ
கையெடுங்க. உள்ள வாங்க, உட்காருங்க.
மன்னிச்சிருங்கன்னு மனுஷத்தன்மை இல்லாமல் கேட்க மாட்டேன். ஆனால் அப்படி நடந்துக்கிட்டது நினைச்சா மனசு ரொம்ப வலிக்குது. பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
இந்த தப்புக்கு காரணம் நீங்க மட்டுமே ஏன் நினைக்கிறீங்க? நானும் தான்.
இல்லைங்க, நீங்க எனக்கு உதவி பண்ண தான் வந்தீங்க. நான் தான் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டேன்.
உங்களை மட்டுமே குற்றப்படுத்திக்கிறீங்க. அதுல எனக்கும் பங்கு இருக்கு.
அந்த நேரத்தில் ஒரு மனசு தப்புன்னு சொன்னாலும் இன்னொரு மனசு எதையும் யோசிக்க விடாம பண்ணிடுச்சு. என்ன இருந்தாலும் தப்பு தப்பு தானேங்க.
நடந்ததே நினைச்சிட்டு இருந்தா தப்பாதான் தெரியும்.
மறக்க முடியிற காரியமா நான் பண்ணியிருக்கேன்.
அந்த நேரத்துல நான் என்னுடைய தேவைதான் நினைச்சேனே தவிர உங்களை பத்தி யோசிக்கவே இல்லை. மகா மட்டமா நடந்துகிட்டேன்.
நடந்ததையே திருப்பி திருப்பி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன்.
நான் முடிவு பண்ணிட்டேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். நிதானமா யோசிச்சு எடுத்த முடிவு இது.
எனக்குள்ளயும் இந்த முடிவு இருந்துச்சு. ஆனா நடந்த சம்பவத்துக்காக.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியும். நடந்த சம்பவத்துக்காக மட்டும் நான் அந்த முடிவுக்கு வரல. ஆழ் மனசுல எனக்கு உங்க மேல ஒரு விதமான காதல் இருந்திருக்கு. அதனாலதான் இப்படி ஒரு அட்வான்டேஜ் எடுக்க முடிஞ்சிருக்கு. உங்களுக்கும் அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா ரெண்டு பேரும் அதை வெளியே சொல்லாம ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கோம். அது நம்மளையும் மீறி.
நீங்க சொல்றது உண்மைதான். எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும்.
அப்ப நான் ஊருக்கு போய் எங்க அப்பாட்ட விருப்பத்தை சொல்லி அவங்க சம்மதத்தோட திரும்பி வரேன். இல்ல அவங்க சம்மதிக்காட்டியும் இது நடக்கும். இருந்தாலும் அவரை கேட்டு பார்க்கலாம் மட்டும் தான் நான் போறேன்.
போறேன்னு சொல்லாதீங்க, போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர் இது வரைக்கும் வரவே இல்லை.
லெட்டர் ஏதாவது போட்டாராமா?
இல்ல மாமா, போன உடனே நம்ம பேங்க்குக்கு போன் பண்ணி என்கிட்ட பேசினாரு. அதுக்கப்புறம் எந்த தகவலும் இல்ல.
ஆமா, ஒரு அட்ரஸ் உனக்கு தெரியுமாமா?
தெரியாது.
என்ன பொண்ணுமா நீ? அவர் அட்ரஸும் தெரியாது, அவரை பத்தின டீட்டெயில்ஸும் தெரியாது.
திருநெல்வேலின்னு சொல்வாரு, மத்தபடி முழு அட்ரஸும் நான் கேட்கல.
சரி, அவர் எங்க வேலை செஞ்சாரு? அவர் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது?
போட்டோ ஸ்டுடியோ ஒன்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் கூட இங்க வருவாரு. பக்கத்துல தான் அவரோட வீடு.
சரி, நான் எப்படியாவது அவரை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வரேம்மா.
மாமா, அவர் எப்படியும் வந்துருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா.
வர்றவனா இருந்தா இந்நேரம் வந்திருக்கணுமேம்மா. எந்த தகவலும் இல்லாம இருக்கானே, அவன் தப்பான ஆளாத்தான் இருப்பான்னு எனக்கு தோணுதுமா.
இல்லப்பா, அவர் அப்படிப்பட்டவரெல்லாம் இல்ல. ஒருவேளை ஏதாவது பிரச்சனையில மாட்டிருப்பாரோன்னு எனக்கு தோணுது.
கல்யாணி, அவரை தேடி கண்டுபிடிக்கிற வேலையை என்கிட்ட விட்டுடுமா. நீ நிம்மதியாக ரெஸ்ட் எடு, போ.
அம்மா, அப்பா எங்கம்மா? வெளியே போயிருக்காரா?
மனோ, போய் படிப்போ.
தாத்தா பாட்டிய கூட காணுமே, அவங்களே எங்கம்மா?
மனோ, உள்ள போய் படின்னு சொன்னேன்.
வெளியே போயிருக்காங்களா?
டேய், என்கிட்ட அடி வாங்க போற, போடா.
ஐ பாட்டி.
எதுக்குமா வந்த? மனோ, நீ உள்ள போ, போடா.
காயத்ரி, நீ பாட்டுக்கு மாப்பிள்ளை தப்பா நினைச்சிட்டு வந்துட்ட. உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு எதுவும் தெரிய வேண்டாம்.
நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேக்குறியா?
எதுக்குமா எதுக்குமா நான் இன்னும் பொறுமையா இருக்கணும்? கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன இன்னும் பொறுமையா இருக்க சொன்னா என்னமா அர்த்தம்? போதா குறைக்கி உங்க மாப்பிள்ளைய ஒரு வாயால எல்லாம் உண்மையும் சொல்லிட்டாரு. இனிமே பொறுமையா கேக்குறதுக்கு என்ன இருக்கு?
என்ன கொஞ்சம் பேச விடேண்டி.
உன்னை பேச விட்டா நீ என்ன சொல்வேன்னு எனக்கு தெரியும். ஆம்பளைங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பாங்க, நாம தான் பொறுமையா போகணும்னு சொல்வேன். இத பார், என்னால நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. இனிமே நான் யாரோ அவர் யாரோ. இன்னைக்கு அவர் வீட்டுக்கு வரட்டும், ரெண்டுல ஒண்ணு கேட்காம விட மாட்டேன்.
இங்க பாரு, பொம்பளைக்கு இவ்வளவு ஆங்காரமும் வீம்பும் இருக்க கூடாதுடி.
ஆமா, நான் ஆங்கார புடிச்சவளாவே இருந்துட்டு போறேன். என்ன விடு. வெட்டி வீம்பு புடிச்சு நீ உன் புருஷனை வீட்டை விட்டு வெளில போனீங்களே, இப்போ எந்த முகத்தை வச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்க? ஆமா, உங்க புருஷன் எங்க? ஓ, முதல்ல ஒன்னு அமிச்சிட்டு பின்னாடி அவர் வரலான் இருக்காரோ?
காயத்ரி, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குடி. நீ ரொம்ப அளவுக்கு மீறி பேசுற. மாப்பிள்ளை மேல இருக்கிற கோபத்துல நீ ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது பண்ணிக்க போறியேன்னு சமாதானப்படுத்தலான்னு ஓடி வந்தா நான் பேசுறது எதுவுமே கேட்காம நீயே பேசிட்டு இருக்க.
ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்ன பண்ணிக்குவேன்? என்ன அர்த்தம்? ஓ, நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு நினைச்சியா? பண்ண தப்பெல்லாம் உன் மாப்பிள்ளை பண்ணாரு, நான் எதுக்கு தற்கொலை பண்ணிக்கணும்?
ஐயோ, அவர் எந்த தப்பு பண்ணலடி. அது யாரோ வேற சேதுவா.
என்னது வேற சேதுவா? என்னம்மா புது கதையா இருக்கு? ஆமா, இந்த கதை யார் சொன்னது? அவரா இல்ல அவளா?
அந்த கல்யாணியே சொன்னாடி.
சே, அந்த அசிங்க புடிச்சவ அவதான் என்னமோ சொன்னானா? அதையும் கேட்டுக்கிட்டு நீ என்கிட்ட சொல்ல வந்திருக்கியே. உனக்கு கொஞ்சமாவது மான ரோஷம் இல்லையாமா?
மறுபடியும் மறுபடியும் நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் உன்னை காப்பாத்துறதுக்கு யாரும் வரமாட்டாங்க.
யாரும் வர வேண்டாம். என்ன காப்பாத்திக்க எனக்கு நல்லாவே தெரியும். உங்களை நம்பி நான் இல்லம்மா. எனக்கு நீங்க யாருமே இல்லாம வாழற தைரியம் இருக்கு.
இங்க பாரு, ஆத்திரத்துல என்ன பேசுறோம்னு தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க. இதுக்காக நீ நிச்சயமா ரொம்ப வருத்தப்பட போற.
அவ்வளவு அக்கறை உங்களுக்கு என் மேல இருந்திருந்தா நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிருப்பீங்களா? அப்பவும் போனதா போனீங்க. அந்த கேடு கிட்ட கல்யாணி வீடு தான் உங்களுக்கு கிடைச்சதா? என் மேல கோச்சுக்கிட்டு அந்த சக்களத்து வீட்டுக்கு போயிருக்கீங்களே, உங்க ரெண்டு பேருக்கும் இது கேவலமா இல்லையா?
காயத்ரி,
தபர், நீ பேசாதம்மா. எப்ப என்ன மதிக்காம வீட்டை விட்டு போனீங்களோ அப்பவே எனக்கு யாருமே இல்லைன்னு ஆயிடுச்சு. அந்த கல்யாணி வாந்தி எடுத்து என் புருஷன் எனக்கு இல்லைன்னு நிரூபிச்சு காமிச்சிட்டா. நீங்க ரெண்டு பேரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி இப்ப என்ன அனாதையா ஆக்கிட்டீங்க.
இல்ல காயத்ரி, ஆத்திரத்துல எதேதோ பேசாத.
எப்ப அவ வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இங்க வரமாட்டேன்னு சொன்னீங்களோ அப்பவே என் அப்பா அம்மா செத்து போயிட்டாங்க.